நாட்பட்ட சளி, நெஞ்சு சளியை கூட கரைச்சி வெளிக்கொண்டு வரக்கூடிய துளசி ரசம். இது சளி இருக்கிறவங்க, இருமல் இருக்கிறவங்க, தொண்டை வலி இருக்கிறவங்க, வறட்டு இருமல் இருக்கிறவங்க தொடர்ந்து ரெண்டு மூணு நாள் சாப்பாட்டோடவோ அல்லது குடிச்சிட்டோ வந்தீங்கன்னு சொன்னா உங்க உடம்புல இருக்கக்கூடிய மொத்த சளியும் வெளியேறி உடம்பு ரொம்பவே ரிலீஃபா இருக்கும். நல்லா டேஸ்டா இருக்கக்கூடிய ஆரோக்கியமான துளசி ரசம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to as Tamil. நான் உங்க சாய்ரா ஆஷிக். இப்போ ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கலாம். இதுல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்க போறோம். காரத்துக்கு நம்ம முழுக்க முழுக்க மிளகு தான் சேர்க்க போறோம். தாளிக்கும் போது மட்டும் ஒரே ஒரு மிளகா சேர்த்துக்கலாம். மிளகு சளி முறிக்கக்கூடிய மருத்துவ குணம் கொண்ட ஒரு சூப்பரான பொருளுங்க. அடுத்து இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். ரசம்னு சொன்னாலே கண்டிப்பா மிளகு சீரகம் இருக்கும். மிளகு சீரகம் சேர்க்கறதுனால தான் இந்த ரசம் ரொம்பவே ஆரோக்கியமா இருக்குது. அதை இன்னும் கொஞ்சம் கூடுதல் ஆரோக்கியமா தான் இன்னைக்கு நம்ம செய்ய போறோம். இப்போ இந்த மிளகு சீரகத்தை சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா அரைச்சு விட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸா அரைஞ்சு வரணும்னு இல்லை, எந்த அளவுக்கு பொடி பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு பொடி பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட நாம ஒரு கை அளவுக்கு உரிச்ச பூண்டு சேர்த்துக்க போறோம். அதாவது பூண்டினுடைய அந்த மேல் தோல் இருக்கு இல்லையா, அதை மட்டும் எடுத்துக்கோங்க. உள்ளுக்குள்ள இந்த பூண்டோட ஒட்டி இருக்கும்ல, அந்த தோல் எடுக்க தேவையில்ல. ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துட்டு இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு துளசி இலைகள் சேர்த்துக்க போறோம். துளசி ரொம்ப சூப்பரான ஒரு கிருமி நாசினி. அது மட்டும் இல்லாம சளியை முறிச்சு வெளிக்கொண்டு வரக்கூடியது. அது மட்டும் இல்லாம நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டக்கூடியது. நம்ம உடம்புல எந்த நோயும் அண்டாம பாதுகாக்கும். அதே நேரத்துல நோயை எதிர்த்து போராடும். இப்போ இதையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி கொரகொரப்பா அரைச்சு விட்டு எடுத்துக்கலாம். பூண்டும் துளசியும் சேர்த்ததுக்கு அப்புறம் ரொம்ப நைஸா மையக்கூடாது. இந்த மாதிரி கொரகொரப்பா அரைச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸா அரைச்சிங்கன்னா ரசத்தோட டேஸ்ட் கொஞ்சம் மாறுபடும். இந்த மாதிரி இருக்கும் போது ரொம்பவே சுவையா இருக்கும். பெரும்பாலும் துளசி எல்லார் வீடுகள்லயும் இருக்கும். ஆனா இதை உணவா யாரும் எடுத்துக்க மாட்டாங்க. இதை உணவா எடுத்துக்கும் போது உங்களுக்கு பன்மடங்கு ஆரோக்கியத்தை தரும். இப்போ இதை நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாய் அடுப்புல வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் இது கூட கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து பொரிய விட்டுறலாம். கூடவே ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் நல்லா பொடியா கிள்ளி போட்டுக்கலாம். அடுத்தது இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணாதீங்க, உடனே கரிஞ்சு போயிடும். அடுத்து இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்க மிளகு, சீரகம், பூண்டு, துளசி இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் துளசி இலைகளையும் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு இதை சிம்ல வச்சு வதக்கி விடலாம். இது கூட துளசி இலைகள் சேர்த்து தாளிச்சு வதக்கி இருக்கிறதுனால வீடே அவ்வளோ ஒரு மணமா இருக்குங்க. துளசி இலையெல்லாம் சேர்த்து ரசம் வச்சா டேஸ்ட் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதான் நீங்க கவலைப்படவே தேவையில்ல. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். நீங்க ஊத்தி ஊத்தி குடிப்பீங்க, அந்த அளவுக்கு நல்லா டேஸ்டா இருக்கும். ஒரு நிமிஷம் போல சிம்ல வச்சு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட நம்ம கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கலாம். சிலர் நல்லா தண்ணியா ரசம் வைப்பாங்க, சிலர் கொஞ்சம் தண்ணி கம்மியா வைப்பாங்க. நீங்க எப்படி நார்மலா வைப்பீங்களோ அதே மாதிரியே வச்சுக்கோங்க. இப்போ நான் கொஞ்சமா தண்ணி சேர்த்துட்டு அடுத்தது கரைச்சி வச்சிருக்க புளி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன எலுமிச்சப்பழம் அளவுக்கு புளி ஊற போட்டு கரைச்சி வச்சிருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டா இன்னும் கொஞ்சம் கூட நீங்க சேர்த்துக்கலாம்.
இது எப்போதும் வைக்கக்கூடிய ரசம் மாதிரி உங்களுக்கு தெரியலாம். ஆனால் நம்ம இது கூட துளசி இலைகள் சேர்த்து பண்ணியிருக்கிறனால இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா பலவிதமான நன்மைகளை தரக்கூடியதாக இருக்குது. அடுத்து இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்க்கும் போது கொஞ்சம் காம்பு பகுதி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரசத்தினுடைய டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு கொதி வர்றதுக்கு முன்னாடியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ரசம் கொதிச்சதுனாலே டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ கொதி வர்றதுக்கு முன்னாடியே ஆஃப் பண்ணிடணும். பாருங்க, இந்த மாதிரி லைட்டாக நுரைச்சி வர ஆரம்பிக்குது. இது மாதிரி வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதில் வந்து கொஞ்சமாக கருப்பட்டி அல்லது வெல்லம் சேர்த்துக்கலாம். எப்போதுமே ரசம் வைக்கும் போது கூடவே நில்லுங்க, கொதிச்சிடவே கூடாது. கொதிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு உடனே மூடிடுங்க. எப்போ சாப்பிட போறீங்களோ அப்போ ஓப்பன் பண்ணி நம்ம சர்வ் பண்ண ஆரம்பிக்கலாம். அப்போதான் ரசம் நல்ல வாசனையாக நல்லா சூப்பராக இருக்கும். நார்மலாக ரசம் வைக்கிறத விட இந்த மாதிரி கூடுதல் ஆரோக்கியம் தரக்கூடிய பொருட்களை சேர்த்து ரசம் வச்சுக்கோங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது சளி இல்லாதவங்க கூட சாப்பிடலாம். உள்ளுக்குள்ள சளி இருந்துச்சுன்னா கரைச்சி வெளியில கொண்டு வந்துடும். இம்யூன் சிஸ்டத்தை பூஸ்ட் பண்ணும், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். இந்த ஹெல்த்தியான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.